ஊனுடம்பில் பிறவிவிடம் தீர்ந்து உலகத்தோர் உய்ய ஞானம் முதல் நான்கு மலரு நல்.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். பல சிறப்பம்சங்கள் கொண்ட ஒரு கோவிலாக உள்ளது ஆந்திர மாநிலத்தில் உள்ள கர்னூல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ யாகந்தி உமாமகேஸ்வரர் கோயில். இந்திய நாட்டில் லட்சக்கணக்கில் கோயில்கள் இருக்கின்றன. அதில் அதிசயத்தக்க சிறப்பம்சங்கள் வரலாறு பின்னணி கொண்டதாக சில இருக்கின்றன. அப்படிப்பட்ட பல சிறப்பம்சங்கள் கொண்ட ஒரு கோவிலாகத்தான் ஆந்திர மாநிலத்தில் உள்ள கர்னூல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த ஸ்ரீ யாகந்தி உமாமகேஸ்வரர் கோயிலாகும். இந்த பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலில் இருக்கும் நந்தி சிலையின் அளவு ஆண்டுதோறும் அதிகரித்து வருவதாக கூறப்படுகின்றது. தொல்பொருள் ஆய்வுத்துறையும் கூட இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த கோயில் வைணவ மரபுகளின்படி கட்டப்பட்டிருக்கின்றது. இது 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சங்க வம்சத்தைச் சேர்ந்த ஹரிஹரர் புக்கராயர் ஆக என்ற இருவரால் கட்டப்பட்டது. இந்த கோயில் ஹைதராபாத்திலிருந்து 308 கிலோமீட்டர் தொலைவிலும் விஜயவாடாவிலிருந்து 359 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது. இது பண்டைய கால பல்லவர்கள், சோழர்கள், சாளுக்கியர்கள் மற்றும் விஜயநகர ஆட்சியாளர்கள் மரபுகளை பிரதிபலிக்கின்றது. கர்னூல் ஸ்ரீ யாகண்டி உமாமகேஸ்வரர் கோயிலில் சிவபெருமானுக்கு எதிரில் உள்ள இந்த நந்தி அளவு தினமும் அதிகரித்து வருவதால் அதை சுற்றியுள்ள சில தூண்கள் அகற்றப்பட்டு வருகின்றன. நந்தியின் வளர்ச்சி காரணமாக வருங்காலத்தில் இன்னும் பல தூண்கள் அகற்றப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கோயிலில் உள்ள சிவன் சன்னதிக்கு இருக்கும் பிரம்மாண்ட நந்தி சிலை முன்பு சிறியதாக இருந்ததாகவும், ஆனால் இந்த நந்தி சிலை ஒவ்வொரு 20 ஆண்டுகளுக்குள் நந்தியின் அளவு ஒரு அங்குலம் வளர்வதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இந்த நந்தி சிலை செய்யப்பட்ட கல் விரிவடையும் தன்மை கொண்டது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த நந்தி சிலை முன் வைக்கப்பட்டுள்ள குறிப்பு பலகையில் முன்பெல்லாம் இந்த நந்தியை வலம் வரக்கூடிய அளவு இடம் இருந்ததாகவும், தற்போது சிலையின் அளவு பெரிதாக வலம் வர இடம் இல்லாமல் போயிட்டதாகவும் குறிப்பிடுகின்றது. இந்த கோயிலில் அகத்திய மாமுனிவரால் வெங்கடேஸ்வரருக்கு கோயில் நிறுவ நினைத்ததாகவும், ஆனால் கட்டுமான நேரத்தில் பெருமாளின் சிலையில் கட்டைவிரல் உடைந்ததன் காரணமாக கோவில் ஸ்தாபனம் நடுவிலே நிறுத்த வேண்டியிருந்தது என்றும் தெரிவிக்கின்றார்கள். இதனால் ஏமாற்றமடைந்த அகஸ்திய முனிவர் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். அப்போது அவர் முன் தோன்றிய சிவபெருமான், இந்த இடம் கைலாயத்தை போன்ற தோற்றம் கொண்டதால் இது பெருமாளுக்குரிய கோயில் அமைக்க உகந்த இடமில்லை என்று தெரிவித்தாராம். இதையடுத்து இங்கு சிவபெருமானுக்கு அகஸ்தியர் கோயில் எழுப்பினார் என்கிறது புராண கதை.
முனிவர்கள் இந்த கோயில் அமைந்திருக்கும் பகுதியில் தவம் மேற்கொண்டிருந்தார்கள். அப்போது முனிவர் ஒருவரை காகங்கள் தொந்தரவு செய்ததால் இனி இந்த இடத்தில் காகங்கள் நுழையக்கூடாது என சபித்தார் என்று கதை கூறப்படுகிறது. காகம் சனி பகவானின் வாகனமாகும். காகம் நுழைய முனிவர் சாபத்தால் தடை ஏற்பட்டதால் இங்கு சனி பகவானும் நுழைய மாட்டார் என்கின்றார்கள். மற்ற சிவன் கோயில்களில் இருப்பது போன்று சிவலிங்கம் இல்லாமல் சிவனும் பார்வதியும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் அமர்ந்த சிலையில் நிலையில் காட்சி தருகின்றார் இங்கே இறைவன். அது மட்டுமில்லாமல் ஒரே கல்லினால் இந்த சிலை செதுக்கப்பட்டுள்ளது. இந்த வகையான முதல் கோயில் இதுவாகவே இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. மலைகள் சூழ அழகிய இயற்கை காட்சிகளால் சூழப்பட்ட இந்த கோயிலில் அழகிய புஷ்கரணி அமைந்திருக்கின்றது. இங்கு தொடர்ந்து தண்ணீர் பாய்வது சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இந்த புஷ்கரணியில் ஆண்டு முழுவதும் எப்போதும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அது எங்கிருந்து வருகிறது என்பது யாருக்கும் தெரியாது. கோயிலுக்குள் நுழைவதற்கு முன்பு இந்த புனித நீரில் குளிப்பது வழக்கமாக உள்ளது. இந்த புஷ்கரணியில் குளிப்பதால் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வாருங்கள் அன்பர்களை, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சம் கொண்ட திருக்கோயிலை தாங்களும் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
பாரொடு விண்ணாய் பரதயம் பரனே பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரோடு நோகேன் ஆர்கெடு துரைக்கேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனை தன்னை ஆண்ட மாமணியே மற்றி நான் பற்றிலேன் கண்டாய். உம்பெரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகூடுருவும். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எம்பெருமானை என்னையாழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கூடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வளரக்கர் புறமெரித்தானே மற்றி நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாளாதியிரின்மை. வல்லை வாய் வாழ்த்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணினேன் மொழியாள் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். தின்ன சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கொடு செவிகான் என்றிவை நின் கனை வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினே நாயே நாடு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே நிங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பருதி வாழ்வொழியாய் பாதமே அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டா வருக என்றருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போர்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தமிழமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பாவனசாவுன் பாதமே அல்ல பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுல குருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாபுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய். பழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.
அவ்வினை கிவ்வினை யாமென்று சொல்லுதும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கூனமன்றே. கைவினை வந்தும் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். காவினை எட்டும் குலம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்று எய்தீர் இன்று இரும் பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விலைத்தலை ஆவணங்கொண்டு எமையாண்ட விரிசடையே இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையே சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். விண்முலகாகின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதன மூன்றும் உடையீர் உன்கழல் அடைந்தோம் தீன்விய தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மற்றினை இல்லா மலை இரண்டு அன்னத்தின் தோல் உடையீர் கிற்றமை ஆண்டு கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொல்லோ சொற்றுனை வாழ்க்கை துறந்து உன் திருவடியே அடைந்தோம் செற்றுமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவினை வற்புறுத்தி பிறப்பில் பெருமா திறந்து அடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்து உமை ஏத்தும் பணியடியோம் சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்து உன் கழல் அடிக்கே உருகி மலர் கொடு வந்து உமை ஏத்துதும் நாமடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடர்ந்து அருள் செய்தவரே திரியிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம். மாற்று மலர் விசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வருகீர் தோற்றினும் தோற்றும் தொழுதும் வணங்குதும் நாமடியோம் சீற்றமதாம் திருவினை தீலப்பிழா திருநீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமனொரு ஆகி உடை ஒழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூங்கமழ் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம்.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம்
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.